Hi friends, welcome to Kurinji dot com. School விட்டு வரும் குழந்தைங்களுக்கு சுட சுட செய்து கொடுக்குற மாதிரி எளிமையான ஒரு மாலை உணவு தாங்க பார்க்க போகிறோம். அதுவும் இந்த ரெசிபிக்கு மாவு எதுவுமே தேவையில்லை. ரொம்ப சிம்பிளாக ஒரு அஞ்சு பத்து நிமிஷத்தில் செய்கிற மாதிரி சூப்பரான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி இன்றைக்கி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு கடாய் அடுப்பில் வச்சுட்டு இதில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மட்டும் நெய் விட்டுருக்கேன். இதில் ஒரு நாலு முந்திரி பருப்பை நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துட்டு கொஞ்சம் செவர வறுத்துக்கலாம். இதில் முந்திரி அல்லது பாதாம் எது வேணால் சேர்த்துக்கலாங்க. இப்போ முந்திரி கொஞ்சம் செவந்து வந்ததுக்கப்புறம் ஒரு மூடி தேங்காயை மிக்சியில் இந்த மாதிரி அடித்து எடுத்துருக்கேன். அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். ரொம்ப சிம்பிளான ஒரு ஸ்டஃபிங் தான், ஆனால் சாப்பிட்றதுக்கு டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். அதுவும் சின்ன பசங்க கூட இந்த ஸ்நாக்ஸை பண்ணிடலாம். ரொம்ப சிம்பிளான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி. தேங்காய் வந்து அந்த நெய்யோடு சேர்ந்து வறுபடும் போது நல்ல ஒரு வாசனை வரும். இப்போ வந்து இனிப்புக்கு தேவையான அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். நான் ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துருக்கேங்க. இதில் நீங்கள் சர்க்கரைக்கு பதிலாக வெல்லம் அல்லது நாட்டு சர்க்கரை சேர்த்தும் இந்த ரெசிபி பண்ணி கொடுக்கலாம். கொஞ்சமாக ஏலக்காய் தூள் ஒரு ரெண்டு சிட்டிகை அளவுக்கு ஏலக்காய் தூளும் சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா கலந்து விடும்போதே அந்த தேங்காய் நல்லா சூடாக இருக்கிறதுனால அந்த சர்க்கரை நல்லா மெல்ட் ஆகிடும். இப்போ எல்லாமே நல்லா கலந்து ஒன்று சேர்ந்து வந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணி விட்டுடலாம். இப்போ இந்த மாதிரி ஆகிடுங்க. இப்போ இந்த பதம் வந்தோடனே அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ இதுக்கு மேல் மாவுக்கு பார்த்திங்கன்னா நம்ம இன்றைக்கி மைதா கோதுமை எதுவுமே எடுக்க போகிறதில்ல. நான் ஒரு ஆறுலேருந்து ஏழு ஸ்லைஸ் அளவுக்கு ப்ரெட் எடுத்திருக்கேன். இந்த ப்ரெட்டை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் ஓரங்களை கட் பண்ணிவிட்டு அப்படியே செய்யறதுனால செய்யலாம். இன்னும் இல்லை அந்த மாதிரி ஒரு பவுல் எடுத்துகிட்டு அதால் கட் பண்ணி எடுக்கிறதுனாலும் கட் பண்ணி எடுக்கலாங்க. இப்போ எல்லா ப்ரெட்டும் இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு, ப்ரெட்டு வந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருந்தால் நீங்கள் அப்படியே உள்ள ஸ்டஃபிங் வச்சு முடிக்கலாம். கொஞ்சம் ட்ரையாக இருக்கிற மாதிரி இருந்தால் இந்த மாதிரி கொஞ்சமாக தண்ணியில் நனைச்சிட்டு நல்லா பிழிஞ்சிடுங்க. பிழிஞ்சிட்டு அதுக்கப்புறம் உள்ளே வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த தேங்காய் பூரணத்தை வச்சுக்கலாம். வச்சுட்டு இதை எப்படி க்ளோஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா இது நமக்கு பூரண கொழுக்கட்டை தான் பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி வந்துடும் பாருங்கள். நல்லா ஒட்டி பிடிச்சிக்குங்க. இதை நீங்கள் எண்ணெயில் பொரிக்கிறதுனாலும் பொரிக்கலாம். எண்ணெயில் பொரிக்கிறதா இருந்தால் கொஞ்சமாக கார்ன்ஃப்ளவரை தண்ணியாக கரைச்சிட்டு அதில் டிப் பண்ணி அதுக்கப்புறம் எண்ணெயில் பொரிங்க. நீங்கள் அப்படியே போட்டிங்கன்னா பிரிஞ்சு வந்துடும். நம்ம இன்றைக்கி எண்ணெயில் பொரிக்காமல் இந்த மாதிரி குழிப்பணியார கல் எடுத்துகிட்டு அதில் கொஞ்சமாக ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கலாம். நெய் அல்லது எண்ணெய் எது வேணாலும் விட்டு போ சுட்டு எடுத்துக்கலாங்க. அது இதுவே பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லா பொரிச்சு எடுத்த மாதிரி மேல் லேயர் நல்லா கிறிஸ்பியாகிடும்.
இப்போ இதை வச்சுட்டு நல்லா மிதமான தீயில திருப்பி திருப்பி விடுங்க. திருப்பி திருப்பி விடும்போது அந்த மேல் லேயர் பார்த்திங்கன்னா அவ்வளோ கிறிஸ்பி ஆகிடும். நம்ம எண்ணெயில் பொரிச்ச மாதிரியே இருக்கும். இதை நீங்கள் எண்ணெயில் பொரிச்சும் கொடுக்கலாம். எண்ணெயில் பொரித்து கொடுக்கும்போது இன்னுமே ரொம்ப டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அப்படி நீங்கள் எண்ணெயில் பொரிக்கிறதா இருந்தால் ஒரு கால் கப் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் எடுத்துகிட்டு நல்லா தண்ணியாக கரைச்சிட்டு அதில் டிப் பண்ணி நீங்கள் எண்ணெயில் பொரித்து கொடுக்கலாம். இது பார்த்திங்கன்னா எண்ணெயில் பொரிக்காமலே மேல் லேயர் எவ்வளோ கிறிஸ்பியாக வந்திருக்கு பாருங்கள். சுட சுட சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். ரொம்ப சிம்பிளான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தான். ஆனால் சாப்பிட்றதுக்கு டேஸ்ட் அட்டகாசமாக இருக்குங்க. கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸோடு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.